மனித வாழ்வில் தோல்வி என்பது அனைவரையும் தொட்டு செல்லும். ஆனால் அந்த நேரத்தில் நாம் சோர்ந்து விடாமல் அதை எதிர்த்து எதிர்நீச்சல் அடித்து எல்லையை நம் வசமாக்கப்பட வேண்டும். எறும்புக்கு கூட யானையை சாய்த்திட இயலும், எறும்பு துணியாதவரை. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. அது போன்றுதான் மாணவ மாணவிகள் எஸ்எஸ்எல்சி மற்றும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி பெறாமல் தோல்வி அடைந்து விட்டோம், இனி நம் வாழ்வு அவ்வளவுதான் என்று எண்ணி மன அழுத்தத்தால் அலைமோதும் உங்களுக்கும் மற்றும் கணவரை இழந்தோர் மற்றும் அதேபோல் வயதாகி விட்டது, இனி நம்மால் என்ன செய்திட முடியும் என்பவருக்கும் இனி நீங்களும் வாழ்வில் வெல்ல பிறந்தவர்கள், சாதனைக்கு சொந்தக்காரர்கள் என்று உங்களை ஊக்கப்படுத்தி உயர்த்தி உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரத்தை தொலைநோக்கு பார்வையுடன் வழங்கி எளிமையான ஏழைகள் வாழ்வில் விளக்கேற்றி வெளிச்சத்தை சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வெற்றியுடன் தொடரும் ஒரு கல்லூரி என்றால் அது நமது தங்கவயல் கோரமண்டல் பகுதியில் அமைந்துள்ள புனித செபஸ்தியார் ஆலய உட்புறத்தில் புனித சூசையப்பர் கன்னியர்களால் நடத்தப்படும் சமுதாய கல்லூரி மட்டுமே. இங்கு படிக்க வரும் அனைவருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை வாய்ப்பு அவர்களே ஏற்படுத்தி தருகிறார்கள். வயது ஒரு தடையில்லை. உங்களை தேடி பொன்னான வாய்ப்பு வரும் பொழுது அதை வரவேற்றால் உங்கள் வாழ்வில் உயர்வு நிச்சயம். இந்த சமுதாய கல்லூரியில் என்னென்ன பயிற்சிகள் உள்ளன என்பதுதான் அடுத்த உங்கள் கேள்வி. இதோ அந்த கேள்விக்கான விடை. Diploma in Office Management, Diploma in Nursing Assistant, Diploma in Pre School Teacher Training, Saral Niketan Institute of Government, Junior Typing one year, Senior Typing one year, குறுகிய கால படிப்புகள், பேசிக் கம்ப்யூட்டர், ஸ்போக்கன் இங்கிலீஷ் மற்றும் டெய்லரிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாணவ மாணவிகள் சேர்க்கை தொடங்கியுள்ளது. சோதனையை எதிர்த்து சாதனை படைப்போம் என்று உறுதிக்குள் வானம் கூட உன் வசமாகும்.
I, Sister Hema, the Director of K G F Community College. I'm delighted to have this opportunity to share about K G F Community College, a place where transformation begins, not just for students, but for their entire families. Our college stands as a beacon of hope and opportunity for the youth of this region. At the heart of our mission is inclusive, skill-based education, education that equips our students with knowledge, values, and real-world skills, preparing them for a better future.
அன்பார்ந்த தங்கவயல் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கோலார் தங்கவயலில் மிக ஒரு துயரமான ஒரு சம்பவம் நிகழ்ந்தது.
பிஜிஎம்எல் என்ற நிறுவனத்தை நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த அந்த நிறுவனத்தை திடீரென்று அவர்கள் மூடிவிட்டார்கள். பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய வேலையை இழந்தார்கள், வருமானத்தையும் இழந்தார்கள். குடும்பம் நடுத்தெருவில் விடப்பட்டது. பிள்ளைகளுக்கு அவர்களாலே நல்ல படிப்பை கொடுப்பதற்கு பணம் இல்லாமல், வருமானம் இல்லாமல் போனது. அந்த நேரத்தில் தான் லயோலா கல்லூரி சென்னையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை, இந்த செய்தியை கேட்ட அந்த லயோலா கல்லூரியுடைய முதல்வர் ஜேவியர் அல்போன்ஸ் அவர்கள் அந்த செய்தியை கேட்டு உடனே அவர் தங்கவயலுக்கு வந்து இந்த ஏழை மாணவிகளுக்கு ஏதாயிலும் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட இந்த சமுதாய கல்லூரியை அவர் ரெண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு கோலார் தங்கவயல் கோரமண்டலில் உள்ள தூய செபஸ்தியார் ஆலயத்தின் வளாகத்தில் அமைந்திருக்கும் இந்த இடத்தில் இந்த கல்லூரியை தொடங்கினார்.
My name is Vinolia Joseph. I'm teaching faculty for preschool teacher training. I've been working here past twenty-four years. K G F Community College has been pioneer providing high quality system of education. Our diploma preschool teacher training course is designed to equip students with the knowledge, skills and competencies required to become a better teacher. Equipped labs for hands-on learning and practice, technology-based teaching methods for enhancing the technique methods of learning, modern classrooms and facilities to optimal learning and practice.
With the motto, including the excluded, giving the best to the least. Admissions, welcoming all. Admissions at K G F Community College are open to all, especially the marginalized and economically disadvantaged. We believe that every young person deserves a chance, no matter their background, minimal fees, flexible timings, and industry-relevant courses. We ensure that education is accessible. The courses offered here: preschool teachers training, diploma in preschool te- teachers training, diploma in nursing assistance, and diploma in office management. Our dedicated staff reaches out to villages, slum areas, schools and parishes to invite students and parents to dream big and to believe in change.
Hands-on experience for teaching practice to various esteemed institutions like R V International, Jain Global, Cadwell Academy, Manatya International, R V International School, Ashley International School, A B Schools, Saint Teresa's, Saint Mary's, Tangatai and Saint Joseph's Convent, and placed same in the reputed institution.
இந்த கல்லூரியினுடைய நோக்கம் என்னவென்றால், ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் அவள் படித்தால் அந்த குடும்பமே படித்தது போன்று, ஒரு பெண் அந்த குடும்பத்தில் வேலைக்கு போய் சம்பாதித்தால் அந்த குடும்பமே சம்பாதியத்துக்கு ஈடானது என்ற அந்த ஒரு நோக்கத்தோடு கூட பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும், பெண்களை முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும், பெண்களுக்கு வேலை வாய்ப்பை தர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு கூட அருமை சகோதரிகள் செயின்ட் ஜோசப் ஆஃப் டாப்ஸ் அவர்கள் இந்த இடத்திலே இந்த கல்லூரியை தொடங்கினார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதற்கொண்டு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு வரைக்கும் இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து இவர்கள் இந்த அற்புத பணியை செய்து கொண்டு வருகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய பிஜிஎம்எல் வேலை இழந்த தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் இங்கு படித்து உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். அநேகர் பெரிய பெரிய நிறுவனங்களில் அவர்கள் வேலை செய்கிறார்கள். ஏறத்தாழ மூ முப்பதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வ- வரைக்கும் அவர்கள் சம்பாதித்து தங்களுடைய குடும்பத்தை அவர்கள் காப்பாற்றிக் கொண்டு வருகிறார்கள். இந்த கல்லூரியினுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், இங்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜாதி, மதம், இனம், பேதம், மொழி என்ற எந்த வித்தியாசமும் இல்லை. யார் வேண்டுமாகிலும் வரலாம். எந்த வயதினராகிலும் இந்த கல்லூரியில் சேர்ந்து படிக்கலாம். இரண்டாவதாக மிக சிறப்பான ஒரு அம்சம் என்னவென்றால், இவர்களுக்கு இங்க படிப்பதற்கான அந்த ஃபீஸ், அந்த கல்வி கட்டணம் மிக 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 குறைவு. இங்கு செலவிடப்படக்கூடிய அந்த செலவைத்தான் இங்கு இந்த மாணவர்களிடத்தில் அவர் வாங்குகிறார்கள். மிக குறைந்த செலவில் மிக உன்னதமான ஒரு படிப்பை நாங்கள் இந்த இடத்துல கற்றுத் தருகிறோம்.
I am Missus Vinnarisi, a teaching faculty and an administrator for K G F Community College for past twelve years. K G F Community College has been pioneer providing high quality system of education. We do provide National Skill Development Corporation certification courses, domestic data entry operator, general duty assistant.
K G F Community College for Women, run by Sisters of Saint Joseph of Tarbes, affiliated to I C R D C Chennai. We, the Sisters of Saint Joseph of Tarbes, offer one-year diploma course for S S S C passed and failed students, P U C passed and failed students, and above educated students from the time of closure of mines. We render excellent professional training courses for the past twenty-four years. Around thousand six hundred fifty young women have undergone training here and are well placed at various organizations. The poverty in their families have been removed through these women, and they are leading a happy life. The community college movement is an alternative system of education aiming at the empowerment of the disadvantaged.
It is an open system where there is no age limit. It provides job-oriented, work-related, skill-based and life-coping education. Courses offered: Job-oriented one-year diploma, one-year diploma course in office management, diploma course in preschool teachers training, diploma course in nursing assistant, diploma in basic accounting with Tally. Apart from this, skill certification program are offered from N S D C. Short-term courses, basics of computer, spoken English and tailoring.
If you are passionate about shaping your young minds and making a difference in our community college, apply now and start your journey towards becoming certified preschool teachers.
வெறும் வகுப்பறையில் மாத்திரம் நாங்கள் பாடங்களை கற்றுத்தராமல் அந்த பாடத்திற்கு ஏற்றாற் போல இவர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. பிராக்டிக்கல் ட்ரைனிங். அவர்கள் நர்சிங் எடுத்தால் அவர்கள் ஆஸ்பத்திரியில் போய் ரெண்டு மாதம் பயிற்சி பெறுகிறார்கள். அவர்கள் ஆபீஸ்ல வேலை செய்கிறவர்களாக இருந்தால் ஆபீஸ்ல ரெண்டு மாதம் பயிற்சி பெறுகிறார்கள். அவர்கள் டீச்சர் ஆக வேண்டும் என்றால் ரெண்டு மாதம் பள்ளிகளில் போய் அவர்கள் டீச்சராகவே வேலை செய்து அவர்கள் தங்களுடைய சொந்த அனுபவத்தால் தங்கள் பரிச்சை பயிற்சியை பெற்றுக் கொள்கிறார்கள். மேலும் இந்த கல்லூரியில் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், எல்லோருக்கும் நாங்கள் மிகவும் சிறந்த ஒரு கல்வியை நாங்கள் இந்த இடத்துல தருகிறோம். அதிலே இங்கு மூன்று விதமான பயிற்சிகள் இங்கு அளிக்கப்படுகிறது. ஒன்று டீச்சர் ட்ரைனிங், இரண்டாவதாக நர்சிங் அசிஸ்டன்ட், மூன்றாவது ஆபீஸ் மேனேஜ்மெண்ட். இது இல்லாமல் இவர்களுக்கு விசேஷ முறையில் கம்ப்யூட்டர்ஸ், அதையும் நாங்கள் மிக விரிவாக சொல்லித் தருகிறோம். இரண்டாவதாக இவர்கள் வாழ்க்கையில் எப்படி தங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும், எப்படி இவர்கள் போராடி வெற்றி பெற வேண்டும், எப்படி சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் என்றதான அவர் வாழ்க்கை கல்வி திறனையும் நாங்கள் வாழ்க்கை கல்வி திறன் என்ற பாடங்களை இவர்களுக்கு அற்புதமாக நாங்கள் கற்றுத் தருகிறோம்.
Myself, Jacqueline, I'm a nursing faculty here. Uh, we are training one year diploma in nursing in typically an entry level program designed to provide foundational knowledge and clinical skills for individuals seeking a career in healthcare, particularly in supportive nursing role. Common subjects covered are anatomy and physiology, basic nursing skills, patient care techniques, first aid, emergency care, infection control, nutrition and hygiene, medical terminology.
I am Missus Meena Kumari. Saral Niketan இன்ஸ்டியூட்டில் வந்து டியூட்டராக இருந்தேன் ஃபஸ்ட்டு. இப் பத்து ப முப்பது வருஷமாக இங்கே இருக்கிறேன். அதில் வந்து பயனான பசங்க வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு போய் நல்ல மாதிரியா இருக்கிறாங்க. இப்போது கம்யூனிட்டி காலேஜில் டுவெண்ட்டி இயர்ஸாக நான் வேலை செய்யறதுனால அதில் ஒரு கோர்ஸாக வந்து ஒரு சப்ஜெக்டாக வந்து டைப்பிங் கொடுத்துருக்குறாங்க. Senior junior typing one year array ஒன்றரை ஒன் ஒன்றரை வருஷம் இருந்தாக்கா எல்லாருக்கும் பெனிஃபிட்டாக ஆகும். இந்த வருஷம் நான் உங்களை ஜாயின் ஆக சொல்லி கேட்குறேங்க கம்யூனிட்டி காலேஜில். இது என்னுடைய வேண்டுகோள். எல்லாரும் வந்து சேரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். வருக, பலன் பெறுக. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலேஜில் இருக்கும், K G F community காலேஜில்.
I'm Miss Mary Sonia, teaching faculty of K G F Community College, teaching developmental English, interpersonal relationship and communication skill.
Stories of change. What makes K G F Community College special is not just what happens in the classroom, but what happens in the lives of our students. Many arrive here with low confidence, unaware of their strengths, but over time, we see visible change, a new sense of dignity, discipline, and a life of purpose. We have seen young women gain financial independence, young men take leadership in their homes and families, lifted from poverty and addiction. Some of our students are now working in hospitals, schools, offices, and even abroad, becoming role models in their communities.
I am Missus Kayalvizhi, the faculty of K G F Community College, teaching fundamentals of nursing.
They go for the clinicals to different hospitals like Oswal Hospitals, Nanjundeshwara Hospital, Shifa Hospital and Prakash Daycare. They have been observed for job in, in and around Bangalore hospitals like B G S Global Hospital, Jain Hospital, Vaidehi Hospital, Apollo Hospital, et cetera. Please do join in Diploma Nursing.
Family involvement. Education here is not just an individual journey. We work closely with families through counseling, parent meetings, and community programs. When one student transforms, their whole family is touched in their lives, outlook, and dreams. K G F Community College is more than an educational institution. It is a mission of transformation made possible by the grace of God, the support of our benefactors, and the commitment of our staff. To those hearing here, hear us today, spread the word, support the cause, and be part of this mission and hope. Help us to reach out more lives with the gift of education. Adding to this, this year we do offer the courses for boys as well. Thank you, and may God bless each one of you.
எத்தனையோ இளம்பெண்கள் அவர்கள் விவாகரத்தானவர்கள் எங்க எங்களிடத்துல வந்து படித்து அவர்கள் வேலைக்கு போய் திருமணம் அவர்கள் செய்து கொண்டு இன்றைக்கு மிகவும் சிறந்த முறையில் அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த க- சமுதாய கல்லூரி கோலார் தங்கவயலில் ஒரு அமைதியான புரட்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அநேகருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். ஏழை எளிய மாணவர்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் மிகவும் அற்புதமான கல்வி ப- ப- பாடத்தை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உண்டாக்குகிறோம். இங்க ப- இங்கு படித்த மாணவிகள் அனைவரும் நூற்றுக்கு சதவீதம் அவர்கள் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்று கூறி அனைவரும் இந்த பய இந்த ப- பயனை நீங்கள் பெற வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.